டிஆர்பியில் தொடர்ந்து சாதனை செய்கிற விஜய் டிவியினுடைய Sirakadikka Aasai serial Sun TV சீரியல்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ சீரியல்களுக்கே பெயர் போன சன் டிவியில் பெண்களை மையப்படுத்தி சிங்கப்பெண்ணே, கயல், சுந்தரி, இனியா இந்த மாதிரியா நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணிட்டு வராங்க. டிஆர்பியில் கொஞ்சம் சறுக்குனாலும் இந்த சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ப்ரைம் டைமுக்கு மாற்றப்பட்டிருக்குது. அதுலேயும் சுத்தமாக ரேட்டிங் பெறாத சீரியல்கள் எல்லாமே உடனே தூக்கிடுறாங்க. Sun and Vijay TV serials இடையே பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் கடுமையான போட்டி நடந்துட்டு வருது. சன் டிவியில் நிறைய சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருந்தாலும் விஜய் டிவி Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா எப்போதுமே டாப் லிஸ்ட்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருது. வார வாரம் வியாழக்கிழமை அப்படின்னாலே முதல்ல சின்னத்திரை ரசிகர்கள் எதிர்பார்க்கிறது டிஆர்பி ரேட்டிங்கை தான். அப்படி போன வாரத்தில் எந்த சீரியல் டாப்பில் வந்துச்சு அண்ட் டிஆர்பியில் எவ்வளோ சாதனை படைச்சிருக்குது அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அதில் தொடர்ந்து 3 வாரங்களாக தமிழ்நாட்டினுடைய டாப் சீரியல்ஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதலிடத்தை Sirakadikka Aasai serial தான் பிடிச்சிட்டு வருது. அதே போல் கடைசி டிஆர்பி ரேட்டிங்கில் 5வது இடத்துல இருந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வாரம் வந்துட்டு 3வது இடத்த பிடிச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் டாப் 5 டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிச்ச சீரியல்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அதில் முதல் இடம் பார்த்தீங்கன்னா நம்ம Sirakadikka Aasai serial, ரெண்டாவது இடம் சன் டிவி கயல் சீரியல், மூணாவது இடம் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல், நாலாவது இடம் பார்த்தீங்கன்னா சன் டிவி சிங்கப்பெண்ணை சீரியல் அண்ட் அஞ்சாவது சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மருமகள் சீரியல். ஸோ இது மாதிரி தமிழ் சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாப் 5க்குள்ள வந்துட்டு கேட்டகரைஸ் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எனவே இதில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் வந்துருச்சா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இதில் வரல அப்படின்னா உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.